இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த ஒரு மாபெரும் முயற்சிக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. இது மிக நல்ல திட்டம். ஏனென்றால் ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு காலத்தில் ஏதாவது ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடந்து கொண்டே இருப்பதனால் மக்களுக்கான திட்டங்கள் கிடைப்பது சிரமமாகிறது மட்டுமல்லாமல் மக்களின் நேரம் வீணாகிறது, மக்களின் வரிப்பணம் வீணாகிறது. அதனால் இது ஒரு நல்ல முயற்சி, மக்களுக்கானது மக்களுக்கு கிடைப்பதற்காக எடுக்கப்படும் ஒரு மிகப்பெரிய முடிவு. இது உடனே சும்மா அப்படியே பொத்தாம் பொதுவா உடனே எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. பல சிந்தனைவாதிகள், முன்னாள் தேர்தல் அதிகாரிகள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் பொதுநலவாதிகள், அரசியல்வாதிகள், கட்சிகள், இவர்கள் எல்லாரின் கருத்தை கேட்டு ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் வரவேற்கத்தக்கது.
ஏங்க எப்படிங்க ஒரே தேர்தலில் ஒரே நாடு ஒரே தேர்தலில் நீ ஒரே நாடுன்னு எங்களை கட்டமைக்க மண்டைகளை ஏத்த பாக்குற நீ, இது ஒரே நாடா? நான் உன் நாட்டின் குடிமகனா? குஜராத்தில் ஒரு மீனவனை சுட்டுட்டான் பிகிஸ் பாகிஸ்தான் ராணுவ வீரன், மொத்த ராணுவத்தையும் கொண்டு எல்லையில குவிச்சு போர் தொடங்க போறேன்னு அறிவிச்ச நீ எண்ணூத்தம்பது மீனவனை சுட்டிருக்கானே, என்னை ஏன் நீ மதிக்கல? ஏன் மதிக்கல? ஒரே நாடு. இங்க கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் கார் ஓடிடும். கர்நாடகால இருந்து என் மண்ணுக்கு நீர் ஓடுமா? இந்த ஒரே நாடு ஒரே நாடுன்னா நீ ஓரமா இருந்தா பீத்திக்கிட்டு இருக்கணும். இந்த இந்த கட்சிகள் வேணா உன்னை கை கட்டலாம். நான் வென்று நாங்க மேல ஏறிட்டா நீ பேசிட்டு பார்ப்போம். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே ரேஷன் கார்டு எல்லாம். இப்போ ஒரு கேள்வியை நான் உங்கள்கிட்ட எழுப்புறேன், இதன் மூலமா நீங்க நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போங்க. இப்ப தமிழ்நாடு அரசு இப்ப கர்நாடகால ஒரு கூட்டாட்சின்னு வச்சுக்கிறோம். ஐயா குமாரசாமி ராஜெல்லாம் குமாரசாமி எல்லாம் முன்னாடி தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருந்தார். அந்த மாநில ஆட்சி வந்து இப்ப கலைஞ்சிருச்சு. அந்த மாநிலத்துக்கு மட்டும் தேர்தலா மொத்தமா பாராளுமன்றம் மாநிலங்கள் எல்லாருக்கும் கலைச்சிட்டு இந்தியா முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவீங்களா? ஒரு உறுப்பினர் இறந்துட்டாரு, தொகுதிக்கு மட்டுமா இல்ல மொத்த நாட்டுக்கும் தேர்தலா? இப்போ உங்க ஆட்சியை ஐயா மோடி, உங்க ஆட்சியை சந்திரபாபு நாயுடு ஐயாவும் ஐயா நிதிஷ்குமாரும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கோவிச்சுட்டு வெளியில போயிட்டாரு, ஆட்சி கலைஞ்சிருச்சு. இப்ப எப்படிங்கய்யா பாராளுமன்றத்துக்கு மட்டுமா இல்ல மொத்த மாநிலத்துக்கும் கலைச்சு விட்டு தேர்தல் வைப்பீங்களா ஐயா? இது கொழுப்படுத்த வீண் செலவா ஐயா? தமிழ்நாடு சட்டசபைக்குன்னு தேர்தலுக்கு நிதி ஒதுக்குவீங்கல்ல, அதை தானே செலவு பண்ணுவீங்க. தமிழ்நாட்டில் இருக்க பாராளுமன்ற தொகுதிக்குன்னு நிதி ஒதுக்குவீங்களா, அதை தானே செலவு பண்ணுவீங்க. இதுல எங்கிட்டு மிச்சம் பண்ணுவீங்க? அவ்வளவு அக்கறையானவங்களா நீங்க? எங்க காசை வீணடிக்காதவர்களா மகாராஷ்டிராக்களா? எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க, காலையிலே வெறியாயிரும்.
தேசத்தை சர்வாதிகார பாதைக்கு அழைத்து செல்வது இது ஜனநாயகத்துக்கு எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே எதிரானது. ஒட்டுமொத்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கேள்விக்குறியாக்கும் விதமாக தான் இந்த அறிக்கை இருக்கின்றது. இது இந்தியா முழுவதும் இருக்கின்ற மக்கள் கொதித்திருக்கிறார்கள். யாருமே இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்வாசல் வழியாக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பாஜகவும் அதை சார்ந்தவர்களும் மரியாதைக்குரிய மாண்புமிகு பிரதம மந்திரி அவர்கள் நினைக்கிறார்கள். அவர்கள் எண்ணம் ஈடேறாது. இப்படி ஒரு விஷயம் நடந்தால், ஒரே நாடு ஒரே தேர்தல் விஷயம் நடந்தால் இந்த தேசத்தில் ஜனநாயகம் சுக்குநூறாக உடைக்கப்படும். இது வன்மையாக கடுமையாக நாங்கள் எதிர்க்கின்றோம் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக. இதெல்லாம் ஒரு பொய்யான சாக்கு. தேர்தலுக்கென்ற நிதி ஒதுக்கப்படுகிறது. பல லட்சம் கோடி நிதியை மோடி அவர்களின் நண்பர்களுக்கு கொடுத்த கடன்களை, வங்கி கடன்களை தள்ளுபடி செய்கின்றார். ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல் வங்கி கடனை தள்ளுபடி செய்கின்றார். விவசாயிகள் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்யாத மோடி அவர்கள் அவர்கள் நண்பர்களின் வாங்கிய வங்கி கடன்களை தள்ளுபடி செய்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது செலவாகின்றது தேர்தலுக்காக என்பது சொல்லதான் சுத்த பித்தலாட்டம். மிகப்பெரிய அளவிலான ஜனநாயக படுகொலி, மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை பொதுமக்களுக்கு கட்டாயமாக நேரடியாக பாதிக்கும். அவர்கள் கருத்து சுதந்திரம், அவர்கள் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும், எந்த ஆட்சி அமைய வேண்டும் என்ற அவர்கள் முடிவை பாதிக்கும் விதமாக இந்த தேர்தல் அமையும். இது போன்ற விஷயங்கள் அமையும்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழுலாம் இங்கே இருந்துச்சு, நம்ம எல்லாம் பார்த்தோம். காங்கிரஸ் கட்சியினுடைய ஜனநாயக விரோத போக்கு ஏறத்தாழ இந்தியாவில் ஐம்பத்தி நாலு முறை மாநில அரசுகளை கலைத்தது. சில மாநிலங்கள் இரண்டாக பிரிக்கப்பட்டது. இதன் காரணமாக அந்த தேர்தல் நடத்துகிற முறையே மாறிவிட்டது. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதனால என்ன பிரச்சனை? ஒருவேளை இப்போ ஆளுகிற மாநிலங்கள், இப்போ தமிழ்நாட்டுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, இடையிலேயே ஆட்சி போயிருமா, இந்த மாதிரி மட்டும்தான் சிந்திப்பதா எனக்கு தோணுது. இந்தியாவில் பெரும்பான்மை மாநிலங்களில் பாஜக ஆட்சி, பாஜக கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. அப்போ இங்கே இருக்கிற திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் மேற்கு வங்காளத்துக்கு இருக்கிற நடைமுறை தான் எல்லா பாஜக ஆட்சி நடக்கிற மாநிலத்துக்கும் வரப்போகுது. ஒரே நாடு ஒரே தேர்தல், தேர்தல் செலவு பணம் நமக்கு மிச்சமாகும். மக்களுக்கான திட்டங்கள் செயல்படுத்துவது ஒவ்வொரு முறையும் முடக்கப்படுகிறது. கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துருச்சு, இந்த திட்டம் நிறைவேற்ற முடியாது, தேர்தல் முடிஞ்ச உடனே எடுத்துக்கலாம். மூணாவது, தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய அனைத்து ஊழியர்களையும் வருவாய்த்துறையிலையும் கல்வித்துறையிலிருந்து தான் நம்ம எடுக்கிறோம். அவங்க இதில் ஈடுபடுறதுனால வருஷத்துக்கு ரெண்டு தேர்தல்னா அவங்க ரெகுலராக பார்க்கக்கூடிய பணிகள் எதையுமே பார்க்க முடியாமல் போயிடுது. இப்படி நாட்டினுடைய ஒட்டுமொத்த அரசியல் தலைவருக்கும் சரி, அரசாங்கத்துக்கும் சரி, மத்திய அரசுக்கும் சரி, மாநில அரசுக்கும் சரி, தேர்தல் நடத்துவதே ஒரு வேலையாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு முயற்சி தான். இந்த முயற்சி இன்னும் ராம்நாத் கோவிந்த் ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிற பரிந்துரை தான் ஏற்றிருக்கிறாங்க. இன்னும் நிறைய விவாதிக்க வாய்ப்பு இருக்கிறது, பாராளுமன்றத்தில் கருத்துக்கள் விவாதிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதற்குள் கண்ணை மூடிக்கொண்டு ஏன் எதிர்க்கிறார்கள் என்று புரியவில்லை.